Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த kootra panchayath நிகழ்ச்சியில நம்ம அரசியலில் நடக்கக்கூடிய பல்வேறு விடயங்கள் குறித்து பேச போறோம். முதலாவதாக இப்போ சமூக வலைதளங்கள்ல அரசியல் தொடர்பாக பேசுபொருளாக இருக்கிறது என்ன அப்படின்னா, ஃபெலிக்ஸ் ஜெரால்டினுடைய கைதின் எதிரொலியாக என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். felix gerald அவர்களுடைய மனைவி வந்து ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது அப்பாலஜி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பெண் காவலர்கள் குறித்து இழிவாக savukku shankar பேசிவிட்டார், அதை வந்து நாங்கள் அலோவ் பண்ணி எங்கள் சேனலில் ரிலீஸ் பண்ணிட்டோம், அது எங்களுடைய தப்பு தான், felix gerald அவர்களுடைய தப்பு. felix gerald அவர்களே வந்து இந்த மாதிரி அப்பாலஜி வந்து கேட்க சொன்னார், அவரோட அட்வொகேட்ஸ்ட்டு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு. நானுமே தனிப்பட்ட முறையில் அப்பாலஜி கேட்கணும்னு நினச்சேன். இப்போ என்னுடைய கணவர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் சொன்னதின் அடிப்படையில் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ, அவருடைய கைது, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு சரியான விஷயம் தான். ஏன்னா அப்போவே வந்து அதை எடிட் பண்ணியிருக்கணும். எடிட் பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு ஒரு இஷ்யூ ஆயிருக்காது. ஸோ இப்போ அந்த வீடியோவை ப்ரைவேட்டில் போட்டிருக்கதா அவங்க ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு அவருடைய கேஸுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். நாங்கள் ப்ரைவேட்டில் போட்டோம், மன்னிப்பு கேட்டோன்றது மேபி அவர் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம்.
பார்த்தேன் அந்த ட்வீட்ஸ்ல, Twitter ல என்ன போட்டிருந்தாங்கன்னா, இது வந்து ஒரு போர், ஊடகத்துக்கு மேல் நிகழ்த்தப்படக்கூடிய திமுக அரசு நிகழ்த்தக்கூடிய ஒரு போர். அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு பணிஞ்சு போறீங்க, எதிர்த்து நிக்கலாம் இல்லையா? ஏன்னா எவ்வளோ பார்த்துட்டீங்க, அரெஸ்ட் டெல்லி வரைக்கும் போய் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எதிர்த்து நின்றுக்கலாம், இருந்தாலும் நீங்க பணிஞ்சு போயிருக்க தேவையில்லை அப்படின்னு சட்டம் ஒண்ணு இருக்கு.
இருந்தாலும் சட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஏன்னா நம்ம நீங்களும் நானும் போனப்பவே நம்ம இன்டர்வியூ அப்போ பாண்டே
இல்லை, இப்போ கமெண்ட் சோசியல் மீடியால போடுறது ஈஸி, அரெஸ்ட் ஆகி ஜெயிலில் இருக்கிறது தான் கஷ்டம்.
கஷ்டம்.
அவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டம்னு.
ஆஸ்டிஸ் தெரியுமா?
இல்லை, அதுவும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் பாண்டே சார் இன்டர்வியூ பண்ணுறப்ப சொன்னால் இது ஒரு ஜேர்னலிசம், இது ஒரு லாவே இருக்கு, வேற யாரோ பேசுறது நீங்க அப்படியே எடுத்து போட்டாலும் உங்களை அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு எடிட்டர் தான் பொறுப்பு.
அந்த மாதிரி எடிட்டர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
எடிட்டரா?
எடிட்டர் தான் வீடியோ எடிட் பண்ற எடிட்டர் இல்லை, சேனல் ஹெட்டை வந்து எடிட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
இந்த நகைச்சுவையை கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம். சேனலுடைய எடிட்டர் ஒரு ப்ரெஸ் மீட்ல யாரோ ஒருத்தர் பேசிடுறாங்க, நம்ம அப்படியே போட்டாலும் நம்ம தான் அதுக்கு பொறுப்புன்னும் போது அதை எடிட் பண்ண வேண்டிய பொறுப்பு அந்த ஆசிரியர்கிட்ட தான் இருக்கு இல்லையா?
முக்கியமான முடிவு. எஸ்,
ஸோ அப்படின்னும் போது அவங்க இது பண்ணது என்னமோ கரெக்டுன்னு தான் தோணுது. இதனால அவரோட கேஸுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, இந்த கேஸ் இப்ப வேற ஒரு பரிணாமத்தை அடைஞ்சிருச்சுன்னு தான் தோணுது. இப்ப சம்பந்தமே இல்லாம இன்னொரு பெண் தொகுப்பாளினியை விட அவங்க எல்லாம் வந்து சம்பந்தப்படுத்தி பேசுறாங்க. இது இந்த இஷ்யூ இப்ப பெருசாயிடுச்சு.
அது savukku விஷயத்துல தானே, இது ஃபெலிக்ஸ் விஷயத்துல அப்படி
இல்ல, அது ரொம்ப savukku விஷயம் வேற, ஃபெலிக்ஸ்.
savukku பேசின வீடியோ போட்டதுனால தானே ஃபெலிக்ஸ் எனக்கு அரெஸ்ட் ஆயிருக்கிறாரு.
கரெக்ட்
இப்போ நீங்கள் மன்னிப்பை பற்றி பேசியிருந்தீங்க. ஆக்சுவலாக இப்போ வந்து எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா மன்னிப்பு கேட்டாங்க. இப்போ யாருமே ஒரு குற்றத்தை பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டால் அது முடிஞ்சிற மாதிரி இருக்காது. ஸோ நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து felix arrest பண்ணது வந்து தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா தெரியும், savukku பேசுகிறத அவர் ஆதரிக்கிற மாதிரி தான் அவர் கருத்தை சொல்லியிருப்பார்.
நானுமே வந்து நீங்க சொல்லுங்க, நானுமே வந்து felix gerald arrest ஆகும் பொழுது அப்படிதான் நினைச்சேன். மேக்சிமம் savukku சொல்ற எல்லா கருத்தையும் ஆமோதிக்கிற மாதிரி தான் வந்து ஃபெலிக்ஸ் அவர்களுடைய நடவடிக்கை இருக்கும். ஆமா தோழர், அப்படிதான் தோழர் அப்படின்னு. அதனாலதான் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு கூட நான் ஃபர்ஸ்ட் நினைச்சேன். ஸோ அதுக்கப்புறம் எதனால வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. நீங்க சொல்லுங்க.
அதே மாதிரி அந்த கருத்தை அவர் ஆமோதிச்சது தான் ஒரு மிகப்பெரிய குற்றம். ஏன்னா இப்போ நம்மளும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கலாம், இப்போ எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கணும், நம்மளும் தெரிவிக்கலாம். ஆனால் அந்த கருத்தை அவர் ஆமோதிச்சது வந்து ஒரு அவருக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் அமைஞ்சிருச்சோ. ஏன்னா மக்களும் அவருக்கு எதிராக வந்து அவருக்கு ஆதரவாக வந்து கருத்துக்களை சொல்லலை. ஸோ அதுக்கு வந்து அந்த கருத்தை ஆமோதிச்சது வந்து ஒரு மைனஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
இல்ல இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கெஸ்ட் என்ன வேணாலும் பேசிட்டாலும் ஒற்று போக முடியாது, சும்மா உட்காந்துருக்க முடியாது. நம்மளும் வந்து எதிர்த்து ஏதாவது கேள்வி கேட்டுட்டு தான் ஆகணும் போல.
இப்ப தெரியுதா எதனால அவர் எதிர்த்து கேள்வி கேட்கிறாருன்ட்டு?
இப்போ இல்ல இப்ப இதே மாதிரிதான் காஃபி கரண் ஷோன்னு நினைக்கிறேன். அந்த ஷோல ஹர்திக் பாண்டியா கேஎல் ராகுல் ரெண்டு பேரும் உட்காந்துருப்பாங்க.
ஹர்திக் பாண்டியாவும் கேஎல் ராகுலும்
ஹர்திக் பாண்டியா இஷ்டத்துக்கு பேசிடுவாரு. ஆனா ரெண்டு பேர்த்தையும் தான் வந்து கேஎல் ராகுலையும் தான் கழுவி ஊத்தி விட்டு இருந்தாங்க.
கேர்ள்ஸ் எல்லாம் பத்தி ரொம்ப
ஆமா, அப்ப வந்து கேஎல் ராகுல் சும்மா உட்காந்துட்டு 2-3 மேட்ச் எல்லாம் வந்து பேன் பண்ணிடுவாங்க. இருந்து என்ன தெரியுது, உட்கார்றதே சரியா உட்காரணும்.
தள்ளி உட்காரப்ப
அதே மாதிரி இந்த தீர்ப்புலாம் பாலிவுட்டுக்கும் பொருந்தும்னா கரண் ஜோகர் இன்னும் ஒரு 100 வருஷத்துக்கு ஜெயிலே இருக்கணும். அந்த மாதிரியான கேள்விகளை தான் அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து ஒரு
அது கேள்வியில கேட்டு அதுல ஆமோதிக்கிறாரா அப்படிங்கிறதான் பாயிண்டா பாக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல ஆமோதிக்கிறதெல்லாம் ரெண்டாவதுப்பா. அதை வந்து கட் பண்ணக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருந்தும் நீங்க அதை கட் பண்ணலைங்கிறது
அதை பண்ணாம அப்படியே போடுறாங்க.
இது சர்ச்சைக்குரிய இல்ல, நிறைய
ஏன்னா நீங்க வந்து அதுவே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க வந்து லைவ் போடல, லைவ் போயிட்டா அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போயிடலாம், உங்களால எதுவும் பண்ண முடியாது.
உங்களால கட் பண்ண முடியாது, ரெக்கார்டட் தான்.
நீங்க என்ன ரெக்கார்ட் பண்ணது டிஸ்க்ளைமர் போடுறீங்க, டிஸ்க்ளைமர் போடுறதெல்லாம் வந்து சுத்த வேஸ்ட் தான்.
யூடியூப் சேனல்ஸுடைய பொதுவான இது என்னவா இருக்குன்னா, நாங்க தான் டிஸ்க்ளைமர் போட்டுடுறோமே, ஃபர்ஸ்ட் நாங்க தான் பொறுப்பு துறப்பு போடுறோம். அப்போ அவருடைய கருத்துக்கு அவரவர் கருத்துக்கு அவரவர் தானே பொறுப்பாக முடியும்.
ஆனா சட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க பொறுப்பு துறப்பு போடுறதுனாலும்
அந்த கருத்தை சொல்றதுக்கு தூண்டுறது அந்த ஆங்கரா தானே இருக்காரு. ஸோ நீங்களும் ஏ ஒன்னா வருவீங்க அப்படின்றாங்க.
அதெல்லாம் ரெண்டாவது தான்.
இன்னொரு விஷயம் என்னன்னா
அவர் என்ன வேணாலும் பேசுவாருப்பா. உங்களுக்கு வந்து அது தப்புன்னு தோணுதுன்னா, சட்டப்படி இது தப்புங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்க எடிட் பண்ணியிருக்கணும். எடிட் பண்ணாம அப்படியே போட்டா அது தவறு, உங்க மேல நடவடிக்கை.
ஆனா கடைசி நேரத்துல வந்து பார்க்கும்போது அவர் பேசி தொடர்ச்சியா இப்ப savukku shankar அவர்களும் felix gerald பேசுறாங்கன்னா தொடர்ச்சியா அவங்க இன்டர்வியூ எப்பவுமே இப்படிதான் இருந்திருக்கு.
எப்பவுமே கான்ட்ரவர்சி.
ஆமா தோழர்
ஏன்னா எப்பவுமே ஆமா தோழர், அப்படிதான் தோழர், சரியா தோழர், பாத்தீங்களா அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா என்னன்னா இது ஒரு விஷயம் இந்த பக்கம் இந்த இன்டர்வியூ இப்ப இருக்குன்னா இன்னொரு பக்கம் முக்தார் அவர்கள் எடுக்கிறார் இல்லையா, அது ஆமோதிக்கெல்லாம் வேணாம், அப்படித்தானே அப்படித்தானே சொல்லுங்க, ஆமான்னு சொன்னா முடிஞ்சு சொல்லித்தான் ஆகணும்.
நான் நினைக்கிற பதிலை நீங்க சொல்லிதான் ஆகணும், அது வரைக்கும் விட மாட்டேன்.
அந்த மாதிரிதான் இருக்கும்.
இன்னொரு இன்டர்வியூ கிளிப் வந்து பயங்கரமா இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அதே savukku மற்றும் felix gerald பேசுறது தான். ஃபெலிக்ஸ் ஜெரால்டே சொல்றாரு, நீங்க எப்போ வேணாலும் கைது செய்யப்படலாம், இன்டர்வியூ நடக்கும்போது கைது செய்யப்படலாம், முடிஞ்சதுக்கு அப்புறம் கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆமான்னு சொல்லிட்டு நீங்களும் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குன்னு ஃபெலிக்ஸ் சொல்றாரு.
டூர் போல.
சொல்றது அன்றே
ஆமா, felix gerald வந்து I am happy to come with you அப்படிங்கிறாரு.
அன்றே கணித்தம்.
இப்போ புரியுது அப்படின்ற மாதிரி.
இப்ப புரியுது.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெலிக்ஸ்க்கு வந்து தெரியும். ஏன்னா அவர் தான் வந்து savukku வந்து இந்த யூடியூப் அப்படிங்கிற தளத்தை கொண்டு வந்தது அவர் தான்.
ஆமா, அத சவுக்கே சொல்றாரு.
ஆமாம், நான் என்ன கேள்வி கேட்டால் அவர் என்ன பதில் சொல்லுவார் அப்படிங்கிறது ஃபெலிக்ஸ்க்கு தெரியும். ஸோ அவர் வந்து தூண்டுற மாதிரியான கேள்விகளை கேட்குறாரு அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தாக இருக்குது.
அந்த மாதிரி கேட்டிருக்க வேணாம்னு சொல்றீங்களா?
வேணும்னே கேட்காரு. ஆமாம், வேணும்னே அவர் கேட்குறாரு. ஸோ இது கேட்டால் இவர் இதுதான் பதில் சொல்லுவார். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகளை பற்றி வந்து ரொம்பவே, அதாவது அவங்க ஜாதியை பற்றியெல்லாம் பேசியிருக்காரு. ஸோ அதே மாதிரி தான் இந்த கேள்வியும் இருக்கும்னு நான் சொல்லி நான் இப்போ உங்களுக்கு தெரியும் அவர் இருந்தால் பதில் சொல்லுவார் அப்படின்னு. ஸோ அந்த கேள்வியை நீ அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோட கருத்து.
அப்புறம் ஏன் கேக்குறீங்க?
ஆனா அது உண்மையாவே அவர் பேசின கான்டெக்ட் வந்து தவறுதான். பெண் அதிகாரிகளை பத்தி அந்த அளவுக்கு அவர் பேசணும்னு அவசியம் இல்லை, அது தவறுதான் நினைக்கிறேன்.
அதற்கு பிறகுதான் நேத்திக்கு ஒரு போட்டோ ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது savukku அவர்கள் உட்கார்ந்துருக்காரு, சுத்தி பெண் காவலர்கள்.
அது நேற்று மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திச்சு. அந்த போட்டோ வந்து சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சு ரொம்ப வைரல்.
வைரல்னா வைரல்.
அந்த வேன்ல வந்து சுத்தி பெண் காவலர்கள், நடுவுல savukku shankar உட்கார்ந்துருக்காரு. அது வைரல் ஆகி ஒரு 1 hour ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளேயே கோர்ட்ல போய் savukku shankar சொல்றாரு, பெண் காவலர்கள் என்ன தாக்குனாங்க, மன்னிப்பு கேட்க சொல்லி வீடியோ எடுத்தாங்க அப்படின்னு.
மன்னிப்பு கேட்க சொல்லி வீடியோ எடுத்தாங்க.
ஸோ அந்த புகைப்படம் வெளியே வருது. ஒரு 2 பெண் காவலர்கள் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்றாங்க.
அதுக்கு சில பேர் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, நாங்க ஜியோ டேக் போட்டு எப்பவுமே கைதிகளை கூட்டிட்டு போகும்போது ஜியோ டேக் போட்டோ எடுப்பாங்க, அது வழக்கமா வச்சிருப்பாங்க, அது போட்டோ அப்படின்னு சில பேர் பதிவு பண்றாங்க.
ஓகே, ஓ அப்போ வீடியோ பதிவு இல்லாது போட்டோ. சரி, ஓகே. அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. நீதிமன்றத்தில் வந்து நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, savukku தாக்கப்பட்டது உண்மையா, அவரோட உடம்புல காயங்கள் இருக்கா அப்படின்னு மருத்துவர்கள் பரிசோதனை செய்யணும் அப்படின்னு உத்தரவும் போட்டுட்டாங்க. மருத்துவர்கள் பரிசோதனை செஞ்சதுக்கு அப்புறமாக அவர் உடம்புல காயங்கள் இருக்கும் பட்சத்துல நீதிமன்றம் வந்து தாக்குனாங்களா தாக்கலையா அப்படிங்கிறத சொல்ல போறாங்க.
கோவை சிறை உட்பட இவங்க விசாரணை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கோவை சிறையில இவர் தாக்கப்பட்டாரா, கை எதனால முறியப்பட்டிருக்கு, அப்புறமா இப்போ வேன்ல வரும்போது தாக்கப்பட்டாரா, இப்படி ஓவராலும் பார்ப்பாங்க.
ஓவராலா அப்ப ஆரம்பத்திலிருந்தே அவர் என்ன தாக்குனாங்க தாக்குனாங்கன்னு பல இடங்கள்ல சொல்லிட்டு இருக்கிறாரு.
உயிருக்கே ஆபத்து.
அவருடைய வக்கீல் சொன்னாங்க இல்லையா? ஸோ இந்த மருத்துவ பரிசோதனைக்கு அப்புறமா எல்லாத்துக்கும் வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு நம்ம
இப்ப நம்ம savukku shankar அவர்கள் குறித்து இந்த அளவுக்கு பேசுறோம். ஆனா savukku shankar அவர்கள் குறித்து நிறைய பேர் பேசவே மாட்டேங்கிறாங்கன்னா பாத்தீங்களா? யாராவது யூடியூப் ஸ்பேஸ்ல பெருசா பேசுறது அது
யூடியூப் ஸ்பேஸ்ல சொல்றீங்களா? இப்போ ரெட்பிக்ஸ் மாதிரி யூடியூப் சேனல் வச்சிருந்தவங்க
யூடியூப் தளத்தில் பேசினாலும் Twitter போன்ற தளங்கள்ல அவர் இந்த கேஸை தவிர்த்து அவருடைய சொத்து விவரங்கள் என்ன, யார் யாருக்கு என்ன சொத்து இருக்கு, அந்த அளவுக்கு தோண்டி எடுத்து வீடியோஸ் எல்லாம்.
இல்ல அந்த அளவுக்கு பேசுறாங்க. பட் ஆனா சப்போர்ட்டா அந்த அளவுக்கு இல்லையோ அப்படின்னு தான் தோணுது.
ஆமாமா, ஆதரவு அந்த அளவுக்கு.
இது ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களுக்கு எதிர்ப்பா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
மேபி இப்போ
ஆனா மேபி சப்போர்ட் இல்ல. அதற்கு என்ன காரணம் அவங்க சொல்றாங்கன்னா, இதே மாதிரி நாங்கெல்லாம் அரெஸ்ட் செய்யப்பட்டப்ப கடந்த ஆட்சியில savukku shankar அவர்களே ட்வீட் போட்டிருக்காரு, தூக்கிப்பட்டு மிதிங்க, வாயிலேயே
தூக்கி போட்டு மீதிங்க
அல்லையிலே
அடிங்க, இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறவர் எதுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சாவித்ரி கண்ணன் அவரோட அரெஸ்ட் அப்போ
போன தடவை இருந்த அளவுக்கு ஒரு ஆதரவு இந்த தடவை இல்லை அரசுல அப்படிங்கிறதும்
இந்த தடவை இல்லை. இப்போ முதல்ல savukku shankar arrest செய்யப்படும் போது இந்த மாதிரி யூடியூப்ல அரசியல் பேசக்கூடிய யூடியூபர்ஸ் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படிங்கிற ஒரு குரலா இருந்துச்சு. அப்போ savukku சங்கருக்கு எதிராக இருந்தவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர் என்ன பத்திரிகையாளரா, அவரு ஏதோ அரசியல் விமர்சகர்னு பேசுவார், பிளாக்ல எழுதுவார், அவரெல்லாம் எப்படி பத்திரிகையாளராக ஏற்றுக்க முடியும் அப்படின்னாங்க. ஆனால் ரெட்பிக்ஸ் felix gerald வந்து பத்திரிகையாளராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர் தான். அவர் பத்திரிகையில வேலையும் செஞ்சிருக்கிறாரு. ஸோ சன்ல ஒர்க் பண்ணாரு.
சன்ல இருந்தாரு.
அதுக்கப்புறம் இப்போ ரெட்பிக்ஸ் வச்சிருக்காரு. எங்கேயுமே வந்து மேக்சிமம் அவரோட சார்பு நிலைன்னு வெளியே அவர் வெளிப்படுத்தினது இல்லை. ஆனால் felix gerald அவர்களுக்கும் எந்த ஒரு ஆதரவு குரலும் வந்து எழாதது சமூக வலைதளங்களில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இதனால இப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு நடக்கிறது நாளைக்கு மற்றவங்களுக்கும் நடக்கலாம் இல்லைங்களா?
இல்ல ஆதரவு எதனால மேபி வராது அப்படின்னா, ஏற்கனவே அவர் செப்டம்பர் 15 2022 ஏற்கனவே அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல வந்து கைதானாரு.
ஸோ
அப்பவே அவருக்கு அதிகமான லாயர்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணல. அதுக்கு என்னன்னா, ஒட்டுமொத்த நீதித்துறையை நீங்க அசிங்கப்படுத்திருக்கீங்கன்னு லாயர்ஸ் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கறத அவருடைய புக்ல கேள்வி எண் 17 182 புக்ல வந்து அவர் எழுதியிருப்பாரு. அதே மாதிரிதான் இப்ப போலீஸ் துறையில ஆரம்பத்துல என்ன
இல்ல.
இல்லை, அவருக்கு வேற, நான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு சொல்றேன்.
இப்போ என்னன்னா கரெக்ட்
ஓ, அப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கும் அதே கோவம் வந்து, அதாவது savukku shankar மேல என்ன கோவம் இருந்துச்சோ அதே கோவம் felix gerald மேலே இருப்பதுனால
ஆமா அதே கோபம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். போலீஸ் துறை அதிகாரிகளுக்கே இருக்கும். ஒட்டுமொத்த போலீஸ் துறை அதிகாரிகளே வந்து கேவலப்படுத்திட்டீங்க அப்படின்னு யாரா இருந்தாலும் யுனைட் ஆவாங்க இல்லையா, அந்த கோபம் இருக்கும்.
இல்ல, எல்லார்கிட்டயும் ஒரு வெறுப்பை சம்பாதிச்சிருக்காரு, எல்லார்கிட்டயும் பகையை வளர்த்து வச்சிருக்காருன்னு சொல்லுவோம். இந்த பக்கம் பார்த்தா காவல்துறை, அந்த பக்கம் பார்த்தா நீதித்துறை, இந்த பக்கம் பார்த்தா அரசியல் துறை, இந்த பக்கம் பார்த்தா திமுக, அந்த பக்கம் பாஜக அப்படின்ட்டு எந்த பக்கம் போறதுன்னே தெரியாம இருக்காங்க.
அவருக்கு இருக்கிற ஒரே அடைக்கலம் அதிமுக.
அதிமுக அதிமுக பவர் இல்ல,
ஆனா இன்னும் அன்பார்ச்சுனேட்லி அவங்க கிட்ட இப்போ பவர் இல்லைங்கிறதுனால ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இல்ல அது மட்டும் இல்லாம அதிமுக ஸ்டாண்ட் எடுத்ததுனாலதான் அவருக்கு இந்த ஆதரவு இல்லையோ. இப்ப அதிகமா அவருக்கு ட்வீட் போடுறவங்க, சப்போர்ட் பண்றவங்க எல்லாம் மோஸ்ட்லி ஏடிஎம்கேவா தான் இருக்காங்க.
அதுவும் கூட ஒரு காரணமா இருக்கும்.
போன லாஸ்ட் டைம் வந்து செப்டம்பர் 15, 2020 வந்து பொதுவா இருந்தாரு, ஏன்டா நல்லா தானே சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததுனால அவருடைய அந்த
திமுக பொதுவா இருந்தாரு.
இல்ல இப்போ அவரும் வந்து ஒரு தடவை அரெஸ்ட் ஆயிட்டு மறுபடியும் வெளியே வந்திருக்கிறாரு.
பவரை இழந்துட்டு வரோன்னு தோணுது.
இப்பயும் வந்து ஒரு கட்சி சார்பு இல்லாமலே போயிட்டோம்னா மீண்டும் அவருக்கும் ஒரு பேக்கப் வேணும்ல, அதனால அவர் அந்த ஏடிஎம்கேங்கிற ஒரு கட்சியை நாடி இருக்கலாம். ஆனா அதுவே அவருக்கு இந்த மாதிரி டைம்ல வந்து கொஞ்சம் பேக் ஃபயர் ஆகும் ஆகுது.
ஒருவேளை ஃபெலிக்ஸ் வந்து இப்போ savukku கேஸில் இல்லாமல் தனியாக வேற ஏதாவது ஒரு கேஸில் கைது செய்யப்பட்டிருந்தாருன்னா அவருக்கான ஆதரவு அதிகமாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ஓகே.
இந்த சவுக்கும் இவரும் சேர்ந்து அந்த காம்பினேஷனுக்கு தான் மக்கள்கிட்ட ஒரு வெறுப்பாக இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆதரவு இருந்துச்சு. இந்த கமெண்ட்லலாம் போய் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் பெஸ்ட் காம்போ, விஜய் அஜித் சேர்ந்து நடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு இது இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா பாராட்டு அப்படி பாராட்டு இருக்கும். ஆனால் இப்போ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பாக மாறிடுச்சு. அதுக்கு காரணம் அவங்களுடைய ஒரு நம்ம என்ன சொன்னாலும் அதுதான் கரெக்டு, நம்ம சொல்கிறதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி பேசுனது தான் காரணமாக இருக்குது.
ஆனா இதுதான் சோசியல் மீடியாவோட ஒரு பிம்பம் அப்படின்னு நான் பாக்குறேன். 4 லட்சம் 5 லட்சம் வியூஸ் வந்துருச்சுன்னா நம்ம வைக்கிறதா தமிழ்நாட்டுல சட்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட உண்மையா நடந்தாதான் தெரியும். யாருமே வந்து போக மாட்டாங்க. ஜெயில பிடிச்சு போனா அவங்க தான் இருக்கணும், என்ன நடந்தாலும் அவங்க தான் இருக்கணும். மக்கள் வந்து ட்வீட் போட்டு அப்படியே
ஸோ
இப்போ
அமைதியா இருந்துக்குவாங்க.
யாரா இருந்தாலும் சரி, அவரவர் வார்த்தைக்கு அவரவர் பொறுப்பு.
பொறுப்பு.
ஸோ பேசும்போது கண்ணியமாக
என்ன கேட்டா இப்போ savukku shankar arrest ஆனதுக்கு அப்புறம் அது செய்திகள்லாம் வரும் இல்லைங்களா? அந்த செய்திகள் மூலமா தான் இன்னும் மற்ற பாமர மக்களுக்கு கொஞ்சமா savukku சங்கர்னு ஒரு நபரே போய் சேருவார்.
ஆமா.
வெறுமனே யூடியூப் வச்சு ஒட்டுமொத்த மக்கள்கிட்ட நம்ம போய் சேரவும் முடியாது. யூடியூப்ல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க, இத்தனை வியூஸ் வருதுங்கிறதுக்காக நான் கட்சி தொடங்குவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா அது எடுபடாது.
2026ல போட்டி எனக்கும் அவருக்கும் தான் விஜய் அட்டாக் பண்ணது.
எனக்கு அவருக்கு தான் நான் உதயநிதி விஜய் வம்பிழுக்கிறது, நான் உதயநிதிக்கு எதிராக போய் நிற்பேன் அப்படின்னு சொல்றது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு யூடியூப் மோகத்தை மட்டுமே நம்பி நம்மளால அரசியல்ல வந்து இது ஏதாவது ஒரு பெரிய நினைக்கிறது.
மாற்றம் ஏற்படும் நினைக்கிறது அது போய்
இந்த மாதிரிதான் ஆம் ஆத்மி பார்ட்டியில என்ன பண்ணாங்க, ஒரு செலிபிரிட்டி இன்ஃபுளுசர்ஸை மத்திய பிரதேச நிக்க வச்சாங்க. ஒட்டுமொத்தம் 1000 ஓட்டு கூட வாங்கல. ஆனா Instagram Twitter லாம் பார்த்தா மில்லியன் கணக்குல ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ இதுதான் அந்த சோஷியல் மீடியா உலகம்
இல்ல எலெக்ஷன்
வருவாங்க, வீடியோ பார்ப்பாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, கமெண்ட் போடுவாங்க.
கமெண்ட் போடுவாங்க.
ஓட்டுன்னு வரும்பொழுது ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
இல்ல அது மட்டும் இல்ல, ஓட்டு போட போனா தானே அன்னைக்கு எலெக்ஷன்ல இருந்து 85,000 வாக்குகள் வித்தியாசத்துல இவர் ஜெயிப்பாருன்னு போஸ்ட் மட்டும் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. கடைசியில ஓட்டு போட 500 பேர் இருக்க மாட்டியா,
ஏதாவது யூடியூப்ல கம்யூனிட்டி போஸ்ட் போல் போடுவாங்களா, அங்க போய் ஓட்டு போடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓட்டு போடணும்.
ஆன்லைன்ல போல நினைச்சிருப்பாங்க போல.
அப்படியே நம்ம அடுத்து வருவோம். எலெக்ஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு. 4 கட்டமா 5 கட்டமா?
7 கட்டமா நடந்திருக்கு, 4 கட்டம் முடிஞ்சிருச்சு, இன்னும் 3 கட்ட தேர்தல் இருக்கு.
இல்ல எவ்வளவு கட்டம் முடிஞ்சிருக்கு? 4 கட்டம் முடிஞ்சு இன்னும் 3 கட்ட தேர்தல் இருக்கு. இந்த 4 கட்ட தேர்தல் எப்படி போயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
எப்படி போயிருக்கு அப்படின்னா நல்லா தான் போயிருக்குது. வாக்கு சதவீதம் வந்து எல்லாத்துலேயும் இன்னும் அதிகரிக்கணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணமா இருந்துச்சு இந்தியா முழுக்கையுமே. ஆனா அது பார்க்கும்பொழுது ஆந்திரால, ஆனா ஆந்திரால கொஞ்சம் அதிகமா
இல்ல வாக்கு ஓட்டோ டர்ன் அவுட்.
ஆந்திரால 80%
ஆமா, ஆந்திரால 81 பர்சன்டேஜ்.
2019 விட அதிகமா
அதாவது ஒரு போஸ்டல் பேலன்ஸை சேர்த்து.
ஆனா இப்ப ஓட்டர் டர்ன் அவுட் வச்சு பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, amit shah அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, ஓட்டர் டர்ன் அவுட் பாருங்க எல்லா இடத்துலயும் கம்மியா இருக்கு. அதிகமான மக்கள் எப்ப ஓட்டு போடுவாங்கன்னா 2011 தமிழ்நாட்டுல ஓட்டு போட்டாங்க. எப்படின்னா ஒரு ஆன்டிகுமென்சி இருக்கும், ஆன்டிகுமென்சி இருந்ததுன்னா அதிகமான ஓட்டு போடுவாங்க,
ஆமா,
எப்படியாவது ஓட்டை போட்டு இந்த ஆட்சியை மாத்திரணும்னு நினைப்பாங்க.
எப்படியாவது மாத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல குறிப்பா எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டிலே எந்த எம்பிக்கு அதிகமான ஆன்டிகுமென்சி இருந்ததுன்னா ஒண்ணு கார்த்தி சிதம்பரம், இன்னொன்னு ஜோதிமணி.
ஜோதிமணி.
ஆனா சிவகங்கை தொகுதியில கடந்த முறை 69% வாக்குகள் பதிவாயிருந்தது. இப்ப 64% எந்த கான்ஸ்டுவன்சிலுமே குறையாத அளவுக்கு குறைஞ்சிருக்கு. 5% வாக்குகள் குறைஞ்சிருக்குன்னா எப்படியும் அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, எப்படி கார்த்தி சிதம்பரம் தான் ஜெயிக்க போறாரு, எப்படி ஓட்டு போடாலும் என்னன்னு சொல்லிட்டு போகாம கூட இருந்திருக்கலாம்.
இல்ல, இது ஒரு பொதுவான பெர்செப்ஷனாவே இருக்கு.
போகாம இருக்கலாம்.
அதாவது அதிகமான வாக்குப்பதிவு நடந்தா ஒரு ஆன்டி இன்கம்பன்சினால எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் அந்த வாக்காளர்கள்
ஆனா அதை என்னோட டேட்டா மூலமா நான் முறியடிக்க போறேன்னு இந்த டேட்டா வச்சிருக்கேன்.
இல்ல அப்படி இல்ல, நிறைய செஃபாலஜிஸ்ட் வந்து பிரிச்சு பிரிச்சு போட்டிருந்தாங்க. அதாவது நார்த்ல நடந்த சட்டசபை தேர்தல், உதாரணத்துக்கு குஜராத்ல இருந்து உத்தரப்பிரதேச நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எடுத்து போட்டு பாருங்க, போன தடவை இவ்வளவுதான், ஆனா இந்த முறை அதை விட கம்மியான வாக்குப்பதிவு நடந்திருக்கு. ஆனா பாஜக போன தடவை வாங்கின வாக்கை விட இந்த தடவை அதிகமாக வாங்கியிருக்கு, ஆட்சி தக்க வச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனா எதிர்கட்சியாக இருக்கும்போது, பாஜக எதிர்கட்சியாக இருக்கும்போது வாக்குப்பதிவு குறைந்த போது இவங்க ஆளுங்கட்சியா வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைய பர்செப்ஷன் இருக்கு. ஸோ யாரு ஓட்டு போட போயிருக்கா, யாரு ஓட்டு போட போகல, எந்த ஓட்டர்ஸ் மொபிலைஸ் பண்ணிருக்காங்க, அந்த போலிங் டே இன்னைக்கு எந்த ஓட்டர்ஸை மொபிலைஸ் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் இருக்கு. இந்த ஆந்திரா பத்தி சொல்லும்போது ஜெகன்மோகன் ரெட்டி போன தடவை ஆட்சிக்கு வந்து 1% எக்ஸ்ட்ரா ஒரு ஓட்டு வந்ததுனால வெறும் 1% டிஃபரன்ஸ் வந்தாங்க. மீண்டும் இந்த தடவை 1% அதிகமான வாக்கு வந்திருக்கு. ஸோ மீண்டும் அங்க சந்திரபாபு நாயுடு வருவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து பார்க்கணும்.
இல்ல இப்ப ஒட்டுமொத்தமா எலெக்ஷன் பார்த்துட்டா ஆரம்பத்துல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் modi தான் வர போறாரு, 400 சீட்டு வந்துருவாரு, 450 500 சீட்டுலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்திய அலையன்ஸ் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல எமர்ஜ் ஆயிட்டாங்கன்னு தான் தோணுது.
எந்த
இந்த ஒரு 2-3 மாசத்துல வந்து நல்லா எமர்ஜ் ஆயிட்டாங்க. ஒரு மகாராஷ்டிராலயா இருக்கட்டும்,
ஆனா டபுள் டிஜிட் தான் வாங்குவாங்கன்னு தொடர்ச்சியா சொல்றாங்க.
இல்ல அது சொல்றது அது ஏத்துக்கிற மாதிரி இல்ல. ஆனா
ஒட்டுமொத்தமா அலையன்ஸே டபுள் டிஜிட் அப்படிங்கிறாங்களா?
ஆமா,
இல்ல அப்படி கிடையாது. இந்த வாட்டி bjp எனக்கு தெரிஞ்சு ஒரு 350 சீட்டு வர்றதே அவங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். பட் ஆனா அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஒரு 300 சீட்டு bjp அலைன்ஸ் சேர்த்தி 350 சீட்டுக்குள்ளதான் வருவாங்க அப்படிங்கறத என்னுடைய கணிப்பா இருக்கு.
bjp அலையன்ஸா
ஏன்னா வெஸ்ட் பெங்கால்லையா இருக்கட்டும், ஒருவேளை இந்திய அலையன்ஸ் மட்டும் ஒரு நல்ல அலையன்ஸ் போட்டிருந்தாங்களே வெஸ்ட் பெங்கால மம்தா பானர்ஜி அவங்கள சேர்த்துட்டு லெஃப்ட் அலையன்ஸோடைய காங்கிரஸ் போயிருந்ததுன்னா ஒரு நல்ல அலையன்ஸ் அங்க செட் ஆயிருக்கும். இந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் அதே மாதிரி என்னன்னா ஆந்திர பிரதேச பொறுத்த வரைக்கும் ஒரு அலையன்ஸ் அங்க ஏற்படுத்தாம பண்ணிருக்கலாம். bjpயை வந்து அந்த அளவுக்கு அலையன்ஸ் ஏற்படுத்தாம பண்ணிருக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தா அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும்.
இப்ப நான் ஒரு சில ஸ்டேட்ஸ்ல சீட்ஸ் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அதாவது ராஜஸ்தான்ல 1 2 2 சீட்ஸ் குறையலாம், ஹரியானால ஒரு சீட் குறையலாம், இப்படி ஒரு சில சில கர்நாடகால 2-3 சீட் குறையலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் காம்பன்சேட் பண்ணும் விதமாக தெலுங்கானால நேற்றுக்கு பார்த்து ஒரு மேசிவான ஒரு வேவ், அதாவது இந்த பிஆர்எஸ் ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, போன தடவை என்னன்னா காங்கிரஸ் நமக்கு எதிரி, காங்கிரஸ் ஜெயிக்கூடாது, எப்படி பிஆர்எஸ் ஜெயிக்க போதில்ல, குத்ரா bjpக்குன்னு modi க்காக அப்படின்ட்டு ஒரு ஹோல் சங்க் bjp குத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 17 சீட்ஸ்ல நேற்றுக்கு பார்த்து ஷியோர் ஷாட் 10 சீட் bjp, இன்னும் 2-3 சீட் ஸ்விங்கில் இருக்கு. இந்த சவுத் தெலுங்கானா மட்டும்தான், இந்த கம்மம் ரீஜன் பார்த்தா அந்த கீழே 4 கான்ஸ்டுவன்சி இருக்கும், தெலுங்கானா பாட்டம் பார்த்தீங்கன்னா 4 கான்ஸ்டுவன்சி இருக்கும். இந்த 4 கான்ஸ்டுவன்சியில மட்டும்தான் காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி ரேவந்த் ரெட்டி மேல கம்மியான டைம்ல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி. அவர் bjpயோட பி டீம் என்று அறியப்படுகிறார். அங்க பிஆர்எஸ் பாத்தீங்கன்னா bjpயோட பி டீம் அப்படிங்குது, காங்கிரஸ் இல்லை நாங்க பி டீம் இல்லை அப்படின்னு ஒரு குழப்பமான சூழல்ல என்ன bjp முயற்சி செய்யறாங்கன்னா, இவங்க 2023ல ஜெயிச்சது ஒரு ஃப்ளூக் விக்டரி அப்படின்ட்டு காங்கிரஸ் ஜெயிச்சது ஃப்ளூக் விக்டரின்னு பதிவு பண்ண நினைக்கிறாங்க. அண்ட் மக்களும் நிறைய இந்த காம்பன்சேஷன் சொல்றேன் இல்லையா, ஹரியானால ஒரு 2 சீட்டு, கர்நாடகா 2 சீட்டு, இதெல்லாம் காம்பன்சேட் பண்ணும் விதமாக தெலுங்கானா, மத்திய பிரதேஷ்ல வெஸ்ட் பெங்கால், ஒடிஷா போன்ற மாநிலங்கள்ல சீட்ஸ் வர்றதுக்கான நிறைய சீட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா வெஸ்ட் பெங்காலே இந்த முறை லாஸ்ட் டைம் 18 சீட்டு எடுத்தாங்க.
இந்த முறை கண்டிப்பா
இந்த முறை 30% 30 சீட் எடுப்பேன்னு சொல்லிட்டு amit shah அவர்கள் சொல்லியிருக்காரு.
amit shah சொல்லியிருக்காரு.
அது மட்டும் இல்லைன்னா 2014ல வெஸ்ட் பெங்கால்ல வந்து லெஃப்ட் அலையன்ஸ் கூட்டு போட்டிருப்பாங்க இல்லையா, கிட்டத்தட்ட 40% இருந்தவங்க எந்த அளவுக்கு போயிட்டாங்க. இதே இப்ப 2014ல bjp பொறுத்த வரைக்கும் 17% அந்த கட்சி இருந்தது. ஆனா 2019ல 40% அந்த கட்சியா மாறிடுச்சு. இந்த முறையே ஒரு நல்ல அங்க எப்படி சொல்றது, நல்ல வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு, ஓட்டிங்கும் அதிகமா வாங்கலாம், அது இல்லாம சீட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம்.
சிங்கிள் லாஸ்ட் பார்ட்டியா வர்றது கூட வாய்ப்பு இருக்கு.
பட் எனக்கு என்ன தோணுதுன்னா bjp ஓரளவுக்கு எவ்வளவு மேக்சிமம் ஸ்ட்ரென்த்தை பயன்படுத்தி தான் அந்த 300 சீட்டே வாங்கியிருக்காங்க. அதுல இருந்து சீட்டு குறையுமே ஒழிஞ்சு அதிகமாகுது. ஏன்னா ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டை நோக்கிட்டாங்க. இப்ப 400 சீட் அடிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து 30 சீட்டு ஒரு 20 சீட்டு ஜெயிக்கணும். ஜெயிப்பாங்களா? ஜெயிக்க முடியாது. இதே அப்புறம் எப்படி 400 சீட்டுங்கிறது வாய்ப்பில்லைன்னு நினைக்கிறேன். 300 சீட்டு 320 சீட்டு ஜெயிக்கலாம்.
அவர் தெலுங்கானாவை பத்தி பேசியிருந்தாரு. இப்போ தெலுங்கானால பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அந்த தெலுங்கானாவோட பிஆர்எஸ் ஒரு 10 வருடமா ஆட்சி செய்ததுக்கு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரால இருந்து பிரிச்சு கொடுத்ததுனால தான்.
தெலுங்கானா சென்டிமெண்ட்
ஆமா, அதுல பார்த்தீங்கன்னா இப்போ ஆந்திராவை சேர்ந்த மக்கள் தெலுங்கானாலையும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வந்து காங்கிரஸ் மேல ஒரு எதிர்ப்பு இருக்கு. அவங்களுக்கு வந்து இந்த 10 வருஷமாவே எதிர்ப்பு இருக்கு. இப்போ இந்த ஆட்சி வந்ததுமே ஒரு ஷார்ட் பீரியட்ல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்திருக்கும். அதனால பாஜக வந்து ஒரு சில சீட்டுகள் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஒரிசால பார்த்தீங்கன்னா 25 வருஷமா பிஜேடி ஆட்சி பண்ணிட்டு வர்றாங்க.
விஜய்
25 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சியை வந்து bjp வந்து இந்த தடவை அவங்க வந்து கணிச்சிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க கூட நம்ம சேர்ந்து போனோம்னா சீட்டுகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த இடத்துல நடுவுல ஒரு பெரிய டாக்ஸ் இருந்துச்சு. அதாவது bjpயும் பிஜேடி அலையன்ஸ்ல போக போறாங்க ஒடிஷால. அப்படி மட்டும் அலையன்ஸ்ல போயிருந்தாங்க.
இல்ல இப்போ bjpயும் இப்ப
ஆனா பிஜேடி வந்து தயாரா தான் இருந்தாங்க அந்த கூட்டணிக்கு.
ஆமா,
ஆனா அதை வந்து வேண்டான்னு சொன்னது bjp தான். இப்ப இதுல வந்து இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு தான் இதை நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப ஃபர்ஸ்ட் இடம் பாத்தீங்கன்னா பிஜேடி வந்துடும், ரெண்டாவது இடம் bjp வருதா இல்ல காங்கிரஸ் வருதா அப்படிங்கிறதான். ஏன்னா தைரியமா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க bjp. அது அவங்களுக்கு சாதகமா அமைஞ்சா ஓகே, ஆனா பாதகமா அமைஞ்சிருச்சுன்னா காங்கிரஸ் அடிச்சிருவாங்க.
இல்ல காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒடிஷால தேர்ட் பிளேஸ் தான். அவங்களுக்கு இப்போ இருக்கிற என்னென்ன ஓட்ஸ் எல்லாம் வந்து ட்ரைபல் ஓட்ஸ் இருப்பாங்களே, அந்த சுந்தர்கா அந்த ரீஜன் எல்லாம் ட்ரைபல் பீப்புள் அதிகமா இருப்பாங்க. அவங்க வேணா இங்க பேக் பண்ணலாம். பட் இன்னொரு விஷயம் என்னன்னா 25 வருஷமா பிஜேடி எங்க ஆட்சியில் இருந்துட்டு இந்த வாட்டி மட்டும் நவீன் பட்நாயக் அவர்கள் மீண்டு வந்தாருன்னா தொடர்ந்து லாங்கஸ்ட் சர்விங் இந்தியாலே ஒரு chief minister, longest serving chief மினிஸ்டரா அவர் வரதா வாய்ப்பு. ஆனா என்னன்னா 2019 எலெக்ஷன்ல இதே மாதிரி ஒடிஷால mp election MLA election ஒன்னா வந்தது, சேர்ந்து நடந்தது.
சேர்ந்தா நடந்துச்சு.
ஆனா எம்பி எலெக்ஷன்ல bjp பேக் பண்ண மக்கள் எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ்ல 123 சீட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பிஜு ஜனதா கொடுத்துட்டாங்க.
பிஜு ஜனதா தளத்துக்கு கொடுத்தாங்க mp election.
வெறும் 23 25 சீட் மட்டும் தான் bjp.
ஆமா, இது வந்து One nation one election இருக்கு இல்லையா? ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு எக்ஸாம்பிளா சொல்லுவாங்க.
டெஸ்டிமோனி.
ஒடிஷாவை பாருங்க, எம்பி எலெக்ஷனுக்கு ஒரு மாதிரி ஓட்டு போட்டிருக்காங்க, எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஒரு மாதிரி ஓட்டு போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி தான் நடக்கும்னு தோணுது. ஆனா ஒடிஷால இன்னொன்னு என்னன்னா, 2014ல bjp அங்க யாருன்னே தெரியாது. ஆனா இன்னைக்கு bjp அங்க ஒரு மிகப்பெரிய பவரா வந்து ஒரு எப்படி சொல்றது, காங்கிரஸோட ஓட்ஸ் அப்படியே அள்ளிட்டாங்கன்னு தான் சொல்லணும். காங்கிரஸ் எப்படி வெஸ்ட் பெங்கால்ல கம்யூனிஸ்டோட ஓட்ஸ் வந்து bjp அள்ளினாங்களோ, இங்க பொறுத்த வரைக்கும் காங்கிரஸோட ஓட்ஸை அப்படியே bjp அள்ளி இப்ப செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. கூடிய விரைவில் அங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு தான்.
ஏன்னா இப்போ அங்க அசம்பிளி எலெக்ஷனும் இதுவும் சேர்ந்து தான் நடக்குது.
அதான் பிஜேடிக்கு இருக்கிற இன்னொரு மைனஸ் என்னன்னா, அங்க வந்து முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான பாண்டியன் அப்படிங்கிறவர் தான் அடுத்த ஃபேஸா கொண்டு வர்றாங்க.
அடுத்த ஃபேஸா வரும்.
இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர் மக்களுக்கு பிடிக்கல.
தமிழர் அவரு.
ஆமா, பிஜேடியில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுமே என்னன்னா அவருக்கு எதிர்ப்பா இருக்காங்க, அமைச்சர்களுமே என்னன்னா அவருக்கு எதிர்ப்பா தான் இருக்காங்க.
இல்ல இந்த விஷயம் ஒரு பெரு இல்ல, இந்த ஒரு விஷயம் நமக்கு என்ன பண்ணணும்னா, தமிழ்நாட்டுல யார் வேணாலும் தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லாரும் வந்து இங்க ஆளுவாங்க.
நேத்துக்கு ஒரு வீடியோ பாரு,
பட் ஆனா ஒரு தமிழனே ஒரு அந்த மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போயிருக்காங்கன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாம இன்னொன்னுன்னா, இப்போ நவீன் பட்நாயக் இருக்கார் இல்லையா, அந்த நவீன் பட்நாயக்கா இருக்கட்டும், அவங்க அப்பாவை பிஜு பட்நாயக்கா இருக்கட்டும், இவங்க எல்லாமே கரண் சொல்லிட்டு ஒரு கேஸ்ட். அந்த கரண் கேஸ்ட் மோண்டின்னு சொல்லிட்டு அவங்க சர்நேம் போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி கரண் சொல்லிட்டு ஒரு கேஸ்ட் இவங்க. இந்த கேஸ்ட் தான் தொடர்ச்சியா ஒரு 45 வருஷம் இவங்க தான் ரூலிங்ல இருக்காங்க. அதனால இவங்க மொத்தமே பார்த்தோம்னா 2% தான் ஒடிஷால 2% பாப்புலேஷன். அங்க வேற யாருமே ஆட்சிக்கு வர்றதில்ல, தொடர்ச்சியா இவங்க தான் ஆட்சியில் இருக்கிறதுனால இவங்க மேலே ஒரு ஆன்டிகுபன்சி இருக்கு. ஒரு புதுசா ஒரு வி.கே. பாண்டியன். அதனாலதான் ஜேபி நட்டா அவர்களே என்ன டார்கெட் பண்றாருன்னா, நீங்க ஏன் அவுட் சைடர் வெளிநா வந்தேரி ஓட்டு போடுறீங்க அப்படின்னு வந்து ஜேபி நட்டா கேக்குறாரு. தமிழ்நாட்டுல வரும்போது தமிழ் எனக்கு பிடிக்குது, தமிழை நான் கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன், இன்னொரு அடுத்த பிறவின் இருந்தா தமிழனா பிறக்கும்னு சொல்லிட்டு ஒடிசால போய் என்ன சொல்றாங்கன்னா, வந்தேரி அவரு வி.கே. பாண்டியன் ஒரு வந்தேரிக்கு நீங்க ஓட்டு போடலாமா, இதுதான் ஒடிஷா மக்களுடைய ஸ்ட்ரென்த்தா அப்படின்லாம் கேக்குறாங்க. வி.கே. பாண்டியனை தான் வந்து கண்டிப்பா நவீன் பட்நாயக்குமே பேக் பண்றாரு. நவீன் பட்நாயக் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 5Tன்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணாரு. அவருடைய ஆட்சியில வந்து 5T time transfer பண்ணுவோம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுவோம் இப்படின்லாம் வந்து அவருடைய ஆட்சியோட இதே 5Tன்னு சொன்னாங்க. அதுக்கு ஹெட்டா போட்டதே வி.கே. பாண்டியன் அவர்களை தான் வந்து தலைமையை அறிவிச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒடிஷாவுடைய பாலிடிக்ஸ்ல ஒரு தமிழர் ஆட்சி பண்ணுவார்னு எனக்கு தோணுது.
உங்களுக்கு தோணுது.
ஆனா என்னன்னா ஒடிசா வந்து முன்னேறாததுக்கு காரணமே உங்களுடைய இந்த குடும்ப ஆட்சி அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ அதுவுமே மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிருப்தியா இருக்கு.
பெரிய அளவுல பிஜேடி வந்து bjp யை தாக்குனது இல்லை, நான் பார்த்த வரைக்கும் அவ்வளவு தாக்க. ஆனா modi போனாலும் சரி, amit shah போனாலும் சரி, ஜேபி நட்டா போனாலும் சரி, பிஜேடி
இப்போ ஒரிசால பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி bjp விரும்புனாங்க. ஆனா அதிமுக வந்து கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற முடிவு எடுத்தாங்க. இது ஒரிசால பாத்தீங்கன்னா பிஜேடி வந்து bjp கூட சேரணும்னு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா bjp வந்து நீங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி வச்சு.
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, bjp பிரைம் மினிஸ்டர் modi அவர்களே நவீன் பட்நாயக்கோட ஆட்சியை ராஜ்யசபால பேசியிருப்பாரு, சூப்பரா ஆட்சி பண்றாரு அப்படின்னு பேசியிருப்பாரு. எப்படி ஜெகன்மோகன் ரெட்டியும் bjp யும் அலைன்ஸ்ல இருந்து நிறைய லாஸ்க்கு நிறைய கொண்டு வர திட்டங்களுக்கெல்லாம் மறைமுகமா அலைன்ஸ்ல இல்லைன்னாலுமே ரிலிஜியன் ஓட்ஸுக்காக மறைமுகமா ஆதரிச்சுட்டு இருந்தாங்க.
ஆமாமா,
ஜெகன்மோகன் ரெட்டி மாதிரிதான் நவீன் பட்நாயக்குமே இருந்தாரு.
டெல்லி சர்வீசஸ் பில் கூட ராஜ்யசபால YSRCP BJD எல்லாம் மட்டும் ஓட்டு போடலன்னா அந்த பில் பாஸ் ஆயிருக்காது. இன்னும் நிறைய இப்போ பிஜேடியை பொறுத்த வரைக்கும் அவங்க அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை ராஜ்யசபாக்கு அனுப்பும் போது அன்னபோஸ்ட் அனுப்புனாங்க. bjp ஒரு கேண்டிடேட் நிறுத்துறாங்க அஸ்வினி வைஷ்ணவ ராஜ்யசபாக்கு, பிஜேடி எதிர்த்து கேண்டிடேட் கூட போடல, நீங்களே வாங்கிக்கோங்க அப்படின்னு அப்படியே அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமான உறவு அங்க இருக்கிறத பார்க்க முடியுது.
நெருக்கமான உறவுன்னு சொல்லலாம், அது ஒரு பயம் அப்படின்னு சொல்லலாம்.
பயம் கூட இருக்கலாம். இவங்க விரும்புறாங்க, அதாவது இவங்க அலையன்ஸ் வேணும் அலையன்ஸ் வேணும்னு விரும்புறாங்க. ஆனா bjp விரும்பல. சப்போஸ் அலையன்ஸ்ல போயிட்டோம்னா
இல்ல இல்ல என்ன நினைப்பாங்கன்னா பிஜேடி நினைப்பாங்க இல்லையா, பாஜக அலைன்ஸ்ல இருந்தா நமக்கு இடிட்டு இருந்து எந்த பிரச்சனையும் வராது, இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் நம்ம வந்து கதவை தட்ட மாட்டாங்க, நம்ம என்ன வேணாலும் சுரண்டிக்கலாம், பாஜக கூட அலைன்ஸ் மட்டும் இருந்தான்னு அவங்களும் நினைக்கலாம் இல்லையா?
அதனால யூஸ்வலால அதை கார்டை போட்டீங்க.
அதனால அவங்க இப்படி சேஃபா இருந்திருக்காங்க.
அதே மாதிரி ரெண்டாவது இடத்துக்கு காங்கிரஸ் வர்றதை விட பாஜக வந்தா நல்லது அப்படின்னு சொல்லி வருங்க.
இல்ல காங்கிரஸ் மூணாவது இடம் தான், அது கம்பல்சரி அந்த இடத்துல.
ஏன்னா நிறைய ஒப்பீனியன் போல்ஸ் பார்த்துட்டேன். 21 இடங்கள் இருக்கு. அதுல 10 இடங்கள், அது 11 பிஜேடி 10 bjp என்றதான் நிறைய ஒப்பீனியன் போல்ஸ் நம்மளால பார்க்க முடியுது.
அதே மாதிரி ஆந்திரால வாக்கு சதவீதம் அதிகரிச்சதுக்கான பத்தி பேசியிருந்தீங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அவங்களுக்கு சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து வந்திருந்தது.
சேர்ந்து வந்து இருக்கு.
அதே மாதிரி ஒரிசாலையும் அதிக சதவீத வாக்கு பதிவு.
இல்ல ஆந்திரால அதிகமான ரீசன் அந்த ஹைவேஸ் ஃபுல்லா பிளாக்டு, அந்த அளவுக்கு டிராபிக். ஹைதராபாத்ல செட்டில் ஆன ஆந்திர பிரதேஷ் மக்கள் அப்படியே சாரா சாரையா வராங்க. ரீசன் என்னன்னா அங்கேயும் எலெக்ஷன் இங்கேயும் எலெக்ஷன் லீவு. அதனால அவ்வளவு பேர் தெலங்கானால இருந்து ஆந்திராக்கு வந்து ஓட்டு போட்டு போயிருக்காங்க.
இல்ல இதுல இருந்தா தமிழ்நாடு ஒண்ணு புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு வந்து அங்க 69% இந்த மாதிரி போல இருக்கு. ஆந்திர பிரதேஷ்ல 80-81% போல இருக்கு. ஆனா அதை விட ஒரு 12% இங்க குறைவா போல இருக்கு. தமிழ்நாடு மக்கள் என்ன நினைக்கிறேன்னா 2004க்கு பிறகாக இந்த அளவுக்கு குறை 70% நம்ம குறைவில்லை. 2009, 2014, 2019 70% வாக்குகளுக்கு மேலதான் நம்ம போல் பண்ணியிருந்தோம். பட் இந்த முறை ரொம்ப குறைஞ்சிருச்சு, 69குள்ளதான்.
சரி, இவ்வளோ நேரம் பேசுனீங்க, இண்டி கூட்டணி எல்லாம் ஸ்டேட்டை பத்தி பேசிட்டீங்க.
அது என்னன்னு பாத்தீங்கன்னா,
முக்கியமான இண்டி கூட்டணியில் முக்கியமான கட்சி திமுக. தமிழக முதல்வர் வந்து எந்த பிரச்சாரத்துக்குமே எந்த மாநிலத்துக்குமே போகல. போயிருந்தா எப்படி இருந்திருக்கும், போகலைன்னா வாக்கு சதவீதம் எப்படி இருக்கும்? ஏதாவது ஒரு டிஃபரன்ஸ் பார்க்க முடியுதா சொல்லுங்க.
இல்ல போகலன்னா தான் சரி. ஏன்னா அங்க முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும் அங்க மத்திய பிரதேசோ சத்தீஸ்கரோ ராஜஸ்தானோ அங்க போயிருந்தா என்ன பண்ணிருப்பாங்கன்னா, பாரு சனாதன சர்ச்சை,
ஆன்டி சனாதன் பார்ட்டி.
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய annamalai அவர்கள்
இவருடைய மகன் தான் அப்படி பேசினாரு, அவர்
இவருடைய மகன் தான் அப்படி பேசினாரு.
இல்ல, ஏன்னா இங்க
இங்க வந்து ஓட்டு கேட்கிறாரு.
இல்ல பாஜக இது ஒரு பியூட்டி, தமிழ்நாட்டுக்கு வரும்போது சொல்லல சனாதனத்தை பத்தி பேசினாரு ஒழிச்சு கட்டுங்கன்னு.
இருக்க கண்டிப்பா
ஆனா அங்கெல்லாம் போகும்போது இவர் மகன் தாங்க பேசினாரு, இவரோட மகனோட தான் இந்தியா லைன்ஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா annamalai அவர்களை என்னதான் நம்ம கர்நாடகா எலெக்ஷன்ல போன டைம் annamalai அவர்கள் போனாரு, போயும் நம்ம தோத்துட்டாருன்னு சொன்னா கூட டெல்லி வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அவரை அமிச்சு ஓட்டு கேட்க வச்சுட்டு, தமிழ்நாட்டிலே அவர் இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு இங்கேயும் நியூஸ் கொடுத்து. ஸோ அப்படி ஸ்டேட் ஃபுல்லாக போயிட்டு இருக்கும்போது இண்டி கூட்டணியினர் பாஜகவுக்கு எதிராக கூட முக்கியமான கூட்டணி, அந்த முதல்வரை கூப்பிடல, இல்லை இவர் போலையா அப்படின்னு தெரியல.
இல்ல எனக்கு தெரிஞ்சு போலாம். இல்ல அப்படி இல்ல, இந்திய அலையன்ஸ்ல ஒரு மிக முக்கிய பார்ட்னர் வந்து திமுக தான். இப்போ காங்கிரஸ் மொத்தமே 50 சீட்டு தான் ஜெயிக்கிறாங்க. 50 சீட்ல 10 சீட்டு இங்கேயே 20% இங்க திமுக வாங்கி கொடுக்குது.
இங்க நாங்க இவ்வளவு உழைக்கிறோம், எதுக்கு அங்கேயும் போய் உழைப்பு செலுத்தணுமா அப்படின்னு.
இல்ல இங்க காங்கிரஸ் எல்லாம் வந்து அதான் ராஜகண்ணப்பன் சொன்ன மாதிரி துரைமுருகன் சொன்ன மாதிரி எலெக்ஷன் அன்னைக்கு தான் வந்து கதவு தட்டுறாங்க காங்கிரஸ் அப்படின்னு.
ஏன்னா
ஆனா அப்படி நாங்க இல்ல இல்ல,
அப்படின்னு சொன்னாரு அவரு. அந்த மாதிரி இருக்கிறவங்களே வந்து இங்க திமுகனால ஜெயிக்க வைக்க
செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, இனிமேல் அப்படி நாங்க இருக்க மாட்டோம், தமிழ்நாட்டை நம்பர் 1 கட்சியா வளர்ந்து காட்டும்.
ஆமா, நம்பர் 1 கட்சியா வளர்த்து காட்டுவோம், இந்திய அளவுலையும் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல. ஆரம்பத்துல என்ன சொன்னாங்கன்னா, செல்வ பெருந்தகை வந்ததே முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய பிரஷர் தான். இதுக்கு முன்னாடி காங்கிரஸோடைய மாநில தலைவர் எல்லாம் சூஸ் பண்ணது டெல்லியில இருக்க காங்கிரஸ் சோனியாவோ ராகுல் காந்தியோ தான். ஆனா இப்ப இருக்கிற காங்கிரஸ் தலைவரை சூஸ் பண்ணது பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அப்படின்னு சொன்னாங்க.
அப்படி இல்லைன்னு ப்ரூவ் பண்றதுக்காக
பட் ஆனா செல்வ பெருந்தகை அவர்களே திமுக நோக்கி என்ன அலிகேஷன் சொன்னா, கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் ஒழுங்கா செயல்படல அப்படிங்கிற அளவுக்கு அலிகேஷன்ஸ் வச்சாரு. காங்கிரஸை நாங்க வந்து ஒரு நம்பர் 1 பார்ட்டியா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள்.
நடக்குமா?
சரி, ஓகே. ஸோ எல்லா இடத்தையும் பற்றியும் பேசியாச்சு.
இல்ல நீங்களும் சொல்லுங்க, எவ்வளவு சீட்டா பாஜக ஜெயிக்கும்?
ஜூன் 4 நான் அரசியல் விமர்சகர் இல்லப்பா, என்னைய விட்டுருப்பா.
ரெண்டு பக்கமும் இப்படி இப்படி பார்த்துட்டே இருந்தீங்க, ஏதாவது சொல்லிக்கிட்டா பரவாயில்ல.
ஆமா, நீங்க சொல்லுங்க. 350 சீட்டு 400 சீட்டுங்கிறாங்களே, அதோட வாய்ப்பு இருக்கா?
400 தொடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஸோ
இல்ல அந்த 400 சீட் எதுக்கு சொல்றாங்கன்னா, பாஜக வந்து ரிசர்வேஷனை அழிச்சிருவாங்க, ரிசர்வேஷன் கிடைக்காது. 400 சீட்டுன்னு அவங்க கேட்கறதே வந்து கான்ஸ்டியூஷனை மாத்துறது ஸ்பெஷல் மெஜாரிட்டிக்காக தான் அவங்க 400.
இல்ல, அந்த 400ன்றதே தேசிய தலைவர்கள் இப்ப யாரும் ஸ்டேஜ்ல பேசுறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல amit shah அவர்கள் சொல்றாரு இப்பவே.
ஆரம்பத்துல சொன்னதுதான்.
இல்ல அதை ஒரு அலிகேஷனா எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. ஆனா அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க கண்டினியூஸா.
இல்ல சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஹிமந்த பிஸ்வா சர்மா என்ன சொல்றாருன்னா, இங்க ஜெயிக்கிறதெல்லாம் நாங்க ஜெயிப்போம்னு எங்களுக்கே தெரியும். அசாமுடைய சிஎம் bjp சேர்ந்த ஹிமந்த பிஸ்வா சர்மா சொல்லும்போது 400 சீட்டு தான் எங்களுக்கு வேணும், 400 சீட்டுக்கு ஒண்ணு கம்மியா இருந்தா கூட ஆட்சி வேணான்னு சொல்லிடுவாங்க போல,
ஆட்சி வேணாமா?
சரி, ஓகே. நம்ம வந்து 1000 நினைக்கலாம், 1000 கெஸ் பண்ணலாம்.
எனக்கு வேணான்றுவாங்க போல.
ஆனா மக்கள் முடிவு வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும்.
ஆனா எல்லாருக்குமே வந்து bjp தான் மீண்டும் ஆட்சிக்கு பிடிக்க போகுது அப்படிங்கிறது தோணுது,
ஸோ ஜூன் 4 என்னன்னு பார்க்கலாம். அதுல மட்டும் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை.
மாற்று கருத்து இல்ல.
சரி, ஓகே. என்ன தீர்ப்பு வருதுன்னு பார்க்கலாம்.
இன்னும் 3 கட்ட தேர்தல் இருக்கு.
தேர்தல் இருக்கு, அது முடியட்டும். முடிஞ்சதுக்கு அப்புறமா கூடிய விரைவில் ஜூன் 4 வரும் என்று எதிர்பார்ப்போம். சரி, ஓகே. ஆல் ஓவர் இந்தியா நிறைய விஷயங்கள் பேசியாச்சு. நம்ம 1000 விஷயங்கள் பேசலாம். 350 வருமா, 400 வருமா, இங்கே யார் ஜெயிப்பாங்க, அங்கே யார் ஜெயிப்பாங்கன்னு. ஆனால் மக்களோட முடிவு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். எத்தனையோ யூகங்கள் இது வரைக்கும் தவறாக போயிருக்கு மக்களோட முடிவு பார்க்கும் பொழுது. ஸோ ஜூன் 4 வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
காங்கிரஸ் வருங்கிறீங்களா? காங்கிரஸ் வருங்கிறீங்களா? அப்ப
நான் அப்படி எதுவுமே சொல்லப்பா, நான் தான் சொல்லிட்டேனே. எனக்கு இந்த 350 400ங்கிறதுலே பெரிய கிளாரிட்டி இல்லைன்னா நமக்கு அந்த அளவுக்கு ஆல் ஓவர் இந்தியா பாலிடிக்ஸ் தெரியுமா அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க்கு. ஸோ அரசியல் விமர்சகர்கள் சொல்றதை கேட்கும்பொழுது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. ஒரு சிலர் 400 வந்துருங்கிறாங்க, இன்னொருத்தர் 350 தான் வருங்கிறாங்க.
இல்ல இன்னொரு விஷயம் இதுல நான் பதிவு பண்ண நினைக்கிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, modi க்கு 75 வயசு ஆயிருச்சு, 2025ல அவர் ரிட்டையர் ஆயிருவாரு,
75 வயசு ஆக போகுது, amit shah தான் பிரதமர் ஆவாரு.
amit shah தான் அடுத்த.
amit shah தான் பிரைம் மினிஸ்டர், amit shah தான் ஓட்டு போடுறீங்க அப்படின்னு கேக்குறாரு.
அப்ப வெற்றியை ஒத்துக்கிட்டாரு அவரு, வெற்றியை ஒத்துக்கிட்டாரு, பாஜக தான் வெற்றி பெறும் அப்படின்னு.
ஆனா ஆமா, பாஜக வெற்றின்னு ஒத்துக்கிட்டாரு, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதானே, பாஜக வெற்றின்னு ஒத்துக்கிட்டாரு. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, பிரைம் மினிஸ்டர் modi வர்சஸ் ராகுல் காந்தியா இருக்கிறனாலதான் ஜெயிக்க முடியல காங்கிரஸ் எல்லாம். ஒருவேளை பிரைம் மினிஸ்டர் modi இல்லாம
ஒருவேளை modi versus Durga Prasad இருந்துச்சுன்னா
யாருமா இருந்தா
amit shah வர்சஸ் ராகுல் காந்தி இருந்திருந்தா ராகுல் காந்தி ஜெயிச்சிருவாரோ அப்படின்னு தான் தோணுது.
அப்படின்னு தோணுது.
சரி, ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஜூன் 4ஆம் தேதி என்ன நடக்குது அப்படின்னு.
ஒரு விரிவான கவரேஜ் நம்ம பண்ணலாம்.
கண்டிப்பா இருக்கு. முடிச்சுக்கலாமா? நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.